அனைவருக்கும் வணக்கம். இரத்த குழாய் அடைப்பு நீங்க இயற்கை மருத்துவங்கள் பற்றி பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் இரத்த குழாய் அடைப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது. பெரும்பாலான நோயாளிகளுக்கு பிரதான இரத்த குழாயில் இல்லாமல் சிறு சிறு கிளைகளில் அடைபட்டிருந்தால் அவர்களுக்கு அறுவை சிகிச்சை தவிர்த்து 80% மருந்து மாத்திரைகளால் குணப்படுத்த முடியும். இதய இரத்த குழாயில் அடைப்பு இருந்தால் 50 முதல் 80% பேரை மருந்து மாத்திரைகளால் குணப்படுத்த முடியும். பிரதான 3 இரத்த குழாய்களிலும் அடைப்பு இருந்தால் மட்டுமே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனை எளிமையாக தவிர்த்து விடலாம் என்கிறது இயற்கை வைத்தியம். தினமும் ஒரு கப் தயிர் சாப்பிட்டு வந்தால் இரத்த குழாய் அடைப்பு நீங்கும். மேலும் இரத்த அழுத்தத்தை போக்க கொதிக்க வைத்து ஆறிய நீரில் ஜீரக பொடியை 12 மணி நேரம் ஊற வைத்து குடித்தால் இரத்த அழுத்தம் குறையும். ஒரு டம்ளர் மோரில் எலுமிச்சம்பழச்சாறு பிழிந்து சாப்பிட்டால் இரத்த அழுத்தம் சீர்படும். அகத்திக்கீரையை வாரம் 2 முறை சாப்பிட்டு வந்தால் இரத்த கொதிப்பு குணமாகும். இருதய இரத்த குழாய் அடைப்புகளை திறக்க இந்த பானம் மிகவும் உதவுகிறது. ஒரு கப் எலுமிச்சை சாறு, ஒரு கப் இஞ்சி சாறு, ஒரு கப் பூண்டு சாறு, ஒரு கப் ஆப்பிள் சீடர் வினிகர். இந்த எல்லா சாறுகளையும் ஒன்றாக சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இதை லேசான இளஞ்சூட்டில் 60 நிமிடம் கொதிக்க வையுங்கள். 4 கப்பாக இருப்பது 3 கப்பாக குறையும் வரை இதை கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு சூடு ஆறியவுடன் சாறு இருக்கும் அளவுக்கு சம அளவு இயற்கை தேனை கலந்து ஜாரில் வைத்துக் கொள்ளுங்கள். நாள்தோறும் காலை உணவுக்கு முன் இதை 1 டீஸ்பூன் அருந்தி வந்தால் இரத்த குழாய் அடைப்பு நீங்கும். இரத்த குழாய் அடைப்பு நோய் வராமல் இருக்க உரிய நேரத்தில் அளவோடு சாப்பிட வேண்டும். எடை கூடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எளிய உடற்பயிற்சிகள் செய்வது நல்லது. நேரமில்லாதவர்கள் இரவிலும் உடற்பயிற்சி செய்யலாம். மன அழுத்தம் ஏற்படாத வகையில் பார்த்து கொள்ளுங்கள். அதற்கு யோகா, தியானம் நல்ல பலன் தரும். இதோடு சரியான தூக்கமும் இருந்தால் இதய நோய் அல்ல, எந்த நோய் பாதிப்பும் வராது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.